நாட்டுல இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தொழில்நுட்ப கல்லூரி அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை ஐஐடி தான். இந்த சென்னை ஐஐடியில படிக்கிறதுங்கிறது பல லட்சம் மாணவர்களோட கனவு. அதனால ஒவ்வொரு ஆண்டும் இந்த சென்னை ஐஐடியில சேர்றதுக்காக பல லட்சம் மாணவர்கள் நுழைவுத் தேர்வு எழுதுறாங்க. அதுல ஒரு சில மாணவர்களுக்கு தான் சென்னை ஐஐடியில படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா அப்படி வாய்ப்பு கிடைக்காதவங்க வேற விதமாகவும், அதாவது நுழைவுத் தேர்வு எழுதினாலும் சரி எழுதாம போனாலும் சரி, வேறு விதமா வந்து சென்னை ஐஐடியில படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை வந்து ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளா சென்னை ஐஐடி வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது ஆன்லைன் மூலமா சென்னை ஐஐடியில நம்ம இரண்டு பாடத்திட்டங்களை படிக்கலாம். ஒண்ணு வந்து டேட்டா சயின்ஸ், இன்னொன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சிஸ்டம் அப்படின்னு ரெண்டு படிப்புகளை சென்னை ஐஐடி என்ன பண்றாங்க அப்படின்னா Centre for Outreach and Digital Edu.